டிடிடிவியின் மணித்தியால செய்திகள். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அறுபத்தொன்பதாவது தேசிய சுதந்திர தினம் கொழும்பில் கொண்டாடப்படுகிறது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அறுபத்தொன்பதாவது தேசிய சுதந்திர தினம் கொழும்பில் கொண்டாடப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரித்தானிய ஆட்சியிலிருந்து விடுபட்டு இலங்கை சுதந்திரம் பெற்றது. இன்றைய தேசிய சுதந்திர தின நிகழ்வுகள் கொழும்பு காலி முகத்திடலில் நடைபெற்று வருகின்றன. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெறுகின்றது. இந்நிகழ்வில் பிரதமர் உட்பட அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். காலாட்படை, கடற்படை, வான்படை என்பன இன்றைய சுதந்திர நிகழ்வில் தமது பங்களிப்பை வழங்குகின்றன. இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் முக்கிய அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அலுவலர்கள் பலர் சுதந்திர தின நிகழ்வில் தமது கடமைகளை முன்னெடுத்து வருவதாக போலீஸ் பேச்சாளர் பிரதி போலீஸ் ஆணையாளர் பிரியந்த ஜெயக்கொடி தெரிவித்தார். சுதந்திர நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஜனாதிபதி maithripala srisena, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்ட அரசாங்கத்தின் பல பிரமுகர்கள் காலி முகத்திடலில் பிரசன்னமாகியுள்ளனர்.
අතිගරු ජනාධිපතිතුමන්ගේ සම්ප්‍රාප්තිය සැලකෙරෙන හොරණෑ වාදනය විද්‍යාලයේ බාලක බාලිකාවන් එකසිය දහ දෙනෙකු සූදානම්. අතිගරු ජනාධිපතිතුමන් ප්‍රධාන පීඨික.
ත්‍රිවිධ හමුදාව, ඒ වගේම පොලිසිය, සිවිල් ආරක්ෂක දෙපාර්තමේන්තුව මේ සියලු පාර්ශ්ව නියෝජනය කරන අභිමානවත් සම්මාන පෙළපාලිය සඳහා මේ සම්මාන පෙළපාලිය.
அன்று டி எஸ் சேனநாயக்கா அவருடைய தலைமையிலே சிங்கள TAMIL முஸ்லிம் தலைவர்கள் அனைவரும் தேசிய சுதந்திர போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டார்கள். சிறைவாசம் அனுபவித்தார்கள். ஆயிரக்கணக்கானோர் உயிர் தியாகம் செய்தார்கள். அன்று சுதந்திரத்தை பற்றி எவ்வாறு வியாக்கியானம் செய்தார்கள், இன்று சுதந்திரத்தை பற்றி எவ்வாறு வியாக்கியானம் செய்கின்றார்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரத்தம் சிந்தி சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றி நாங்கள் முக்கியமாக நினைவு கூற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் நாற்பதாம் தசாப்தங்களிலே உண்மையிலேயே கோல்ப்ரூக், டொனமூர் போன்றவருடைய அந்த அறிக்கையின் மூலமாக நாட்டிலே நிர்வாகம் மாற்றப்பட்டது. அதன் பிறகு நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே நாங்கள் சுதந்திரம் பெற்றோம்.
பலவேறு சுதந்திரங்களை பற்றி பேசப்படுகின்றன. இருபத்தோராவது நூற்றாண்டிலே எமது இந்த உத்தமமான தாய் நாட்டிலே நாங்கள் அரசியல் ரீதியாக உறுதிப்பாடும், சமூக ரீதியான உறுதிப்பாடும், பொருளாதார ரீதியாக உறுதிப்பாடும் முக்கியமாக நாங்கள் ஏற்படுத்தத்தான் வேண்டும். இன நல்லிணக்கத்தை மிக மிக அவசியம் என்று நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இன்றைய அரசு எப்பொழுதும் நாட்டிலே சமாதானம், சகவாழ்வு, இன ஐக்கியம், நல்லிணத்துக்காக முக்கியத்துவம் வழங்குகின்றது. முப்பது ஆண்டுகள் LTTE மூலமாக செய்த அந்த யுத்தத்தின் காரணத்திலே இராணுவ வீரர்கள் எவ்வளவோ பேர் அவர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள். அவர்கள் நினைவு கூற வேண்டும். அதோடு இன்னும் பல மக்கள் உயிர் தியாகம் செய்தார்கள், அவர்களை நினைவு கூற வேண்டும். எனவே இறந்தவர்கள் தோல்வியடைந்தார்கள், வாழ்கின்றவர்கள் வெற்றியடைந்தார் என்று நாங்கள் சிந்திக்க கூடாது. அன்பர்களே, எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் சமாதானம், நல்லிணக்கம் பற்றி நாங்கள் செயல்படுகிறோம். நம் நாட்டில் மாத்திரமல்ல, வெளிநாட்டுகளிலும் அது சம்பந்தமாக நாங்கள் பேசுகிறோம். எனவே எப்பொழுதும் நாங்கள் சுதந்திரத்தை பற்றி பேசும் பொழுது, சுதந்திரம் என்ற சொல்லினுடைய பொருள் கோடும் பொழுது, அர்த்தத்தை பற்றி வியாக்கியானம் செய்யும் பொழுது, பொருளாதார சுதந்திரம், சமூக சுதந்திரம் எல்லாம் அதிலே அடங்கும். உழைக்கும் மக்கள் அனைவருடைய தேவையான விஷயங்களை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். புதிய தொழில்நுட்ப தாகத்துடன் இருக்கக்கூடிய புதிய யுகத்து எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் ஆதரவளிக்க வேண்டும். எதிர்கால சந்ததிக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். இருபத்தோராம் நூற்றாண்டிலே ஜனநாயகம் உருவாகி ஜனநாயக சுதந்திரம்.
DDTV நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.